Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பு நிறைந்த உறவுகளுக்கும் நேசம் நிறைந்த நட்புகளுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஒரு இனிமையாக அனைவருக்கும் ஒரு சிறந்த நாளாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெலிகிராம் யூஸ் பண்ணுற நபர்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை பற்றி.
நெக்ஸ்ட்டு டெலிகிராம் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறவங்க உங்களுடைய டெலிகிராம் அக்கௌண்ட்டில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட் எப்படி சேஃப்டியாக வச்சுக்கணுன்றதை பற்றியும், நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தனியாக பாஸ்வேர்டு பின் எப்படி செட் பண்ணணுன்றதை பற்றியும், நெக்ஸ்ட்டு டெலிகிராம் அக்கௌண்ட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்டோரேஜ் அதிகமாக ஆச்சுன்னா அந்த ஸ்டோரேஜ் எப்படி கிளியர் பண்ணணுன்றதை பற்றியும் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா?
இப்போது ஒரு சில பேர் வந்து டெலிகிராம் ஆப் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷோ ஆகாததுனால அவங்க உங்களுக்கு ப்ரைவேட்டாக உங்களுக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாத அதர் ஜாப்ஸ் வந்து உங்களை அந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க இல்லையா? இது எதனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு ஷோ ஆகிறதுனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு ராங் கால் ராங் மெசேஜ் எல்லாம் வருது, சரியா? நம்ம வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் டெலிகிராம் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்க, இப்போ டச் பண்ணி உள்ளே வந்த உடனே மேலே அந்த இடத்துல 3 ஐக்கான் கோடு மெனு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இந்த இடத்துல உங்களுடைய நேமுக்கு கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன இருக்கோ அந்த மொபைல் நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். நான் வந்து மொபைல் நம்பர் தெரியக்கூடாதுன்ட்டு ஹைட் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ மற்றவங்களுக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் கீழே வந்து செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் வந்து நான் இப்போ டச் பண்ணிக்கிறேன். செட்டிங்ஸை டச் பண்ண உடனே இதில் வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து லாக் மாதிரி இருக்கும், ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ண உடனே இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் மொபைல் நம்பர் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்ட உடனே இதில் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுடைய மொபைல் காண்டாக்டில் இருக்கிற அத்தனை பேருமே பார்க்கலாம், ப்ளஸ் பப்ளிக்கில் இருக்கிற மெம்பர்ஸும் பார்த்துக்கலாம். இந்த எவ்ரிபடினா அத்தனை பேருமே உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து அத்தனை பேருமே பார்க்க முடியும். அதனால தான் இது எவ்ரிபடின்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, சரிங்களா?
உங்களுடைய மொபைல் நம்பர் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுடைய மை காண்டாக்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. My contacts வந்து உங்களுடைய மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கிற காண்டாக்ட் நம்பர்ஸ் மட்டும் அவங்களுக்கு மட்டும் உங்களுடைய நம்பர் மொபைல் நம்பர் ஷோ ஆகணும், அவங்களுக்கு மட்டும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மூணாவது ஆப்ஷன் வந்து நோபடி. நோபடினா உங்களுடைய காண்டாக்டில் இருக்கிற நம்பரும் பார்க்கக்கூடாது, அதர் நம்பரும் பார்க்கக்கூடாது. யாருக்குமே உங்களுடைய மொபைல் நம்பர் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நோபடின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நான் நோபடின்னு கொடுத்துக்கிறேன், சரிங்களா? அந்த நோபடின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் யாருக்குமே தெரியாது, சரிங்களா? உங்களை தவிர யாருக்குமே தெரியாது. நிறைய லேடிஸ் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்கும்னு நினைப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து நோபடி இந்த மூணாவது ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேலே இந்த ரைட் சிம்பிள் இருக்கும், அந்த ரைட் சிம்பிள் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதேமாதிரி கீழே வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் யாருன்னா ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஆடு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆடு யூஸ் டச் பண்ணி யாரை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மட்டும் உங்களுடைய மொபைல் நம்பர் அவங்களுக்கு மட்டும் தெரியும், சரிங்களா? அது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணி வேணாலும் நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து யாரையுமே நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணல, நோபடி மட்டும் கொடுத்துட்டேன். நோபடினா என்னுடைய மொபைல் நம்பர் யாருக்குமே தெரியாது என்னை தவிர, சரிங்களா? கொடுத்துட்டு மேலே அந்த ரைட் சிம்பிள் இருக்கும், அந்த ரைட் சிம்பிள் நான் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஆப்ஷன். இதில் வந்து லாஸ்ட் சீன் ஆன்லைன் போட்டிருக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து டெலகிராமில் வருவோம், ஆன்லைன் வந்துட்டு போவோம் இல்லையா? அந்த லாஸ்ட் சீன் வந்து யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம அந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நான் அந்த செகண்ட் ஆப்ஷன் நான் டச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து எவ்ரிபடினா எல்லாருமே வந்து நீங்கள் எப்போ ஆன்லைன் வந்தீங்க, எப்போ வெளியில் போனீங்கன்றது இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன், சரிங்களா? இது வந்து எல்லாருமே நீ பார்த்துக்கலாம். அதேமாதிரி இந்த ஆப்ஷன் வேணாம், என்னோடய காண்டாக்டில் இருக்கிற மெம்பர்ஸ் மட்டும் பார்க்கணும், my contact கொடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்துட்டு போனது யாருக்குமே தெரியக்கூடாது, நான் எப்போ வந்து எப்போ போனேன்றது லாஸ்ட் சீன் ஆன்லைன் தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த நோபடின்னு கொடுத்தீங்கன்னா, இந்த நோபடி டச் பண்ணிட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அதேமாதிரி யாராவது நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஆடு யூசர் வேணும்னா நீங்கள் வந்து இந்த ஆடு யூசர் டச் பண்ணி யாராவது ஆட் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேலே இந்த இடத்துல ரைட் சிம்பிள் இருக்கும், இந்த ரைட் சிம்பிள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஓகேன்னு இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா ஓகேவாயிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொஃபைல். ப்ரொஃபைல் வந்து இப்போ இந்த இடத்துல வெளியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரொஃபைல் இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லை வேறு ஏதாவது டிபி ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னா இது வந்து யாரெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அது நம்ம இப்போ பார்த்துக்கலாம். அதே ஆப்ஷன் டச் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மாதிரி உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ
யாரெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு சில லேடிஸ் இருப்பாங்க, ஒரு சில பேர் பர்சனலாக ஃபோட்டோ வச்சுருப்பீங்க, வேறு ஏதாவது டிபி வச்சுருப்பீங்க. அது வந்து வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சின்னா இப்போ வந்து எவ்ரிபடின்னு இருக்குது. எவ்ரிபடினா உங்களுடைய ப்ரொஃபைல் டிபி வந்து யார் வேணாலும் பார்த்துக்கலாம், பப்ளிக்கில் இருக்கிற அத்தனை பேருமே பார்த்துக்கலாம். மை காண்டாக்ட்னா உங்கள் காண்டாக்டில் இருக்கிற மெம்பர்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். நோபடினா நீங்கள் வச்ச ப்ரொஃபைல் உங்களை தவிர யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நோபடின்னு கொடுத்துக்கோங்க. நான் நோபடி கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி யாராவது நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாராவது ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுடைய காண்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் யாராவது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து நோபடின்னு கொடுத்துட்டேன், யாருமே என்னோடய ப்ரொஃபைல் ஃபோட்டோ பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. சரிங்களா? இது வந்து நான் வந்து ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்துட்ட பிறகு நெக்ஸ்ட்டு அதுமாரி ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதுமாரி கொடுத்துக்கோங்க. அதேமாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ்னு இருக்குது. அந்த ஃபார்வர்ட் மெசேஜுக்கு நீங்கள் எது கொடுக்குறீங்களோ கொடுத்துக்கோங்க. நான் my contact மட்டும் கொடுத்துட்டு ரைட் சிம்பிள் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு செல்ஸ்னால் ஒரு சில பேர் வந்து கால் பண்ணுவாங்க, டெலிகிராம் காலு. அந்தமாரி உங்களுக்கு வந்து கால் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் மைக் காண்டாக்டில் இருக்கிறவங்க பண்ணால் நீங்கள் அட்டன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ யாருமே உங்களுக்கு டெலிகிராம் கால் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நோபடின்னு கொடுத்துக்கலாம். சரிங்களா? நோபடி கொடுத்துக்கிறேன். அதுமாதிரி நீங்கள் யாருன்னா செலக்ட் பண்ணுறதா இருந்தால் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் நோபடின்னு கொடுத்துட்டேன். நோபடினா டெலிகிராம் கால் எனக்கு யார் பண்ணாலும் எனக்கு வராது. சரிங்களா? அதனால் நான் வந்து நோபடின்னு கொடுத்துட்டேன். சரிங்களா? கொடுத்துட்டு மேலே ரைட் சிம்பிள் இருக்கும், கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதேமாதிரி வாய்ஸ் மெசேஜு உங்களுக்கு அவங்க டேட் ஆஃப் பர்த்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அதேமாதிரி டேட் ஆஃப் பர்த்து கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அதேமாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நீங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா உங்கள் அனுமதி இல்லாத யாரும் வந்து உங்களுடைய டெலிகிராம் வந்து யூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நீங்கள் லாக் போகிறதா இருந்தாலும் லாக் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறேன். அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் டச் பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்கும். செட் பாஸ்வேர்டு கேட்கும். அந்த செட் பாஸ்வேர்டு நான் கொடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்த நீங்கள் எப்போ டெலிகிராம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி ரீஓப்பன் பண்ணும்போது நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் ஓப்பனே ஆகும். சரிங்களா? வேறு யார் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகாது. சரிங்களா? நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு சரியான பாஸ்வேர்டு நீங்கள் போட்டால் மட்டும்தான் இந்த டெலகிராமே ஓப்பன் ஆகும். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அதனால் நான் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறேன் பாஸ்வேர்டு கொடுத்து. அதேமாதிரி நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்ட்டு இந்த இடத்துல ஒரு கண்ணு லென்ஸ் மாதிரி இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன ஃபில்லிங், என்ன மெம்பர், என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணியிருக்கிறீங்கன்ட்டு இதை டச் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆரோ மார்க் ரவுண்ட் சிம்பிள் இருக்கும், கொடுங்க. சரிங்களா? அது கொடுத்தோடனே மறுபடியும் ரீ பாஸ்வேர்டு கேட்கும். அதாவது ஏற்கனவே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டு வந்து திருப்பி டைப் பண்ண சொல்லும். இப்போ நான் மறுபடியும் அதே பாஸ்வேர்டு நான் கொடுத்து டைப் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்க, இப்போ நான் அதே பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இது ஓகே நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே இதில் வந்து மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடினா இப்போ சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் வந்து பாஸ்வேர்டே நீங்கள் மறந்துட்டீங்க, தப்பாக பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து வேறு பாஸ்வேர்டு கொண்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் மெயில் ஐடி வந்து என்ன மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த மெயில் ஐடி இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி இதில் வந்து மெயில் ஐடி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கரெக்டான மெயில் ஐடி தெளிவாக பார்த்து கொடுங்க. நீங்கள் கொடுக்குற மெயில் ஐடிக்கு தான் போகும். அதனால் நீங்கள் கொடுக்குற மெயில் ஐடி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு கரெக்டாக கொடுங்க. சரிங்களா?
ஓகேங்க, இப்போ நான் என்னுடைய மெயில் ஐடி வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த ஆறு சிம்பிள் ரவுண்ட் சிம்பிளை நான் டச் பண்ணிக்கிறேன். கொடுத்தோடனே இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி போகும். அதில் இருக்கக்கூடிய அந்த ஓடிபி எடுத்து இந்த இடத்துல என்டர் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இப்போ நான் வந்து என்னுடைய மெயில் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், டெலகிராம்லேருந்து எனக்கு மெயிலில் ஓடிபி வந்திருக்கு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இது ஒர்க்கு பாருங்கள், your card வந்து நான் இப்போ காப்பி பண்ணிக்கிறேன். இதை காப்பி பண்ணி அங்கே கொண்டு போய் பேஸ்ட் பண்ணணும். டெலகிராமில் காப்பி பண்ணது நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேங்க. பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதாவது பாஸ்வேர்டு செட்டுன்னு அப்படின்னு வந்திருக்கு. இப்போ வந்து கீழே வந்து இந்த ஆப்ஷன் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இப்போ வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். இப்போ நான் ஏற்கனவே கொடுத்த அந்த பாஸ்வேர்டு நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்க, நான் ஏற்கனவே கொடுத்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த ஆரோ மார்க் டச் பண்ணிக்கிறேன். அதேமாரி சேஞ்ச் ரெக்கவரி மெயில் ஐடி நீங்கள் மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். சரியா? நான் வந்து எதுவும் மாற்றலை, நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டேன். சரிங்களா? எல்லாமே நான் கொடுத்து முடிச்சிட்டேன். அதேமாதிரி பாருங்கள், 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு ஆஃபில் இருந்தது. இப்போ 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இப்போ ஆனில் இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய டெலிகிராம் வந்து நம்மளுடைய அனுமதி இல்லாத வேறு யாரும் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் லாக் ஏதாவது போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் டச் பண்ணி ஏதாவது லாக் போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து லாக் செட் பண்ணிக்கலாம். பின் லாக் போட்டு ஏதாவது லாக் போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து நான் இதை டச் பண்ணோன்னே இல்லை நீங்கள் என்ன பாஸ்வேர்டு போடுறீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் டெலிகிராம் உள்ள உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? மறுபடியும் ரீ பாஸ்வேர்டு கேட்கும். அந்த ரீ பாஸ்வேர்டு நான் மறுபடியும் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பாஸ்வேர்டு நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லாமே நான் செட் பண்ணிட்டேன். சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் கொடுத்த இந்த ஆட்டோ லாக் பின் வந்து நீங்கள் கொடுக்குற டைமிங் தான். இப்போ வந்து இந்த இடத்துல 1 hour போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ நிமிஷம் அந்த பின் இருக்கணும்ன்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறது தான். சரிங்களா? 5 hours இருக்கலாம், 1 hour இருக்கலாம், 5 minutes இருக்கலாம், 1 minute இருக்கலாம். சரிங்களா? இதுமாரி நீங்கள் செட் பண்ணுற டைமிங் வரைக்கும் அந்த பாஸ்வேர்டு இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து 1 hour வந்து நான் கொடுத்துக்கிறேன். 1 hour கழித்து மறுபடியும் வெளியில் வந்துட்டு உள்ளே போகும்போது அந்த பின்னு கொடுத்தா தான் உள்ளே ஓப்பன் ஆகும். இதெல்லாம் நம்மளுடைய டெலிகிராம் வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆப்ஷன் எல்லாம். சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்தெந்த ஆப்ஷன் வேணுமோ அது வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதேமாதிரி உங்களுடைய டேட்டா அண்ட் ஸ்டோரேஜில் ஏதாவது உங்களுக்கு ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்ததுன்னா இதை டச் பண்ணி இதில் வந்து ஸ்டோரேஜ் யூஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து இந்த கிளியர் கேட்ச்னு இருக்கும். இந்த கிளியர் கேட்ச் கொடுத்துக்கோங்க. கிளியர் கேட்ச் கொடுத்தோன்னே எல்லாமே டோட்டலாக வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். டெலகிராமே எல்லாமே உங்கள் ரொம்ப ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கள் டெலிகிராம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இந்தமாதிரி நீங்கள் கிளியர் கேட்ச் கொடுத்து அப்பப்போ உங்களுடைய டேட்டாஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுத்தீங்க, கிளியர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதேமாதிரி டேட்டா யூசேஜ்னு இருக்குது. இதையும் டச் பண்ணி இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து ரீசெட் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு இருக்கும். இந்த லாஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷன் டச் பண்ணி ரீசெட் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ரீசெட் கொடுத்தீங்கன்னா டோட்டலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆகிடும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து நெட்டு ஸ்பீடாகவும் வரும். உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்காது, சரிங்களா? ஓகேங்க. இப்போ நம்ம டெலகிராமில் வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு வந்து அவங்க டெலிகிராம் சைட்லேருந்து நமக்கு வந்து மெசேஜ் வந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துடும், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து சேஃப்டியாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஆப்ஷன் கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டெலிகிராம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்கணுன்றதுக்காக தான். இது மட்டும் இல்லாத நமக்கு வந்து SBO job start பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் நமக்கு வந்து டெலகிராமில் தான் கொடுப்பாங்க. அதனால் டெலிகிராம் ஆப் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய டெலகிராமில் இருக்கிற செட்டிங்ஸ் ஆப்ஷன் எல்லாம் இந்த மாதிரி வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி சேஃப்டியாக பின்லாக் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய பேர் டெலிகிராம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் புதுசாக SBO ஜாபில் ஜாயின் பண்ண வருவாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் நீங்கள் வந்து டெலிகிராம் வந்து இந்த மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக வந்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும், நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டெலிகிராம் வந்து எப்படி சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம பாஸ்வேர்டு செட் பண்ணி நம்மளுடைய 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி நம்மளுடைய பாஸ்வேர்டு பின் எப்படி செட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து SBO ஜாபில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரொஃபைல் டிபியில் எப்படி நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ எப்படி வைக்கணும், இப்போ எஸ்பிஐயில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாஃப் ஐடி கொடுப்பாங்க. அந்த ஸ்டாஃப் ஐடி எப்படி நம்மளுடைய ப்ரொஃபைலை எப்படி வைக்கணுன்றதை பற்றி எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் அதைப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஓகேங்க. இதிலே ஒரு சில பேருக்கு வந்து டெலகிராம் ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணி எப்படி ஓப்பன் பண்ணி உங்களுக்குன்னு தனியாக டெலிகிராம் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணணுன்ட்டு தெரியலனா நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம டெலிகிராம் அக்கௌண்ட் எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறது பற்றி தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் டெலிகிராம் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.